இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தூய லூர்து அன்னையினுடைய திருவிழா. உங்கள் அனைவருக்கும் விழா வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைய சிந்தனைக்கு நமக்கு கானாவூர் திருமண நிகழ்வு தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு முதல் புதுமையை கானாவூர் திருமணத்திலே நிறைவேற்றுகிறார். ஒரு திருமண வைபவம் ஆரம்பிக்கப்படுகிற அந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் அதை நிறைவேற்றுகிறார். அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் நம் தாய் அன்னையினுடைய பரிந்துரைதான். அன்பானவர்களே, அன்னை மரியாள் அங்கு இருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசுவும் சீடர்கள் அழைக்கப்பட்டார்கள். அன்னை மரியாள் அழையா விருந்தாளியாகவே அந்த திருமண வைபவத்தில் பிரசன்னமாகி இருக்கிறார்கள். தன் மகன் இயேசுவினிடத்திலே பரிந்து பேசுகிறார்கள். முதல் புதுமை அந்த இல்லறம் ஆரம்பிக்கப்படுகிற அந்த நேரத்தில் நடைபெறுகிறது. அன்பானவர்களே, தூய லூர்து அன்னையினுடைய விழாவை கொண்டாடுகிற இந்த நாளிலே உங்கள் குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட அன்னையை நீங்கள் உங்கள் வீட்டிலே ஏற்று ஆதரவளித்து வாருங்கள். யோவான் நற்செய்தியில 2 இடங்களில் மட்டுமே நாம் அன்னை மரியாளை பார்க்கிறோம். ஒன்று கானாவூர் திருமண நிகழ்வு, இரண்டாவதாக யோவான் நற்செய்தியினுடைய 19வது அதிகாரம் 25, 26, 27 வசனங்களில. அன்பானவர்களே, கானாவூர் திருமணத்தில் பிரசன்னமாயிருந்த மரியாள் அதோட கல்வாரி மலையிலே மட்டும்தான் திருத்தூதர் யோவானால் காட்சிப்படுத்தப்படுகிறார். அதனுடைய பொருள் என்ன? அன்னை மரியாளை ஆண்டவர் நமக்கு தாயாக இயேசு கொடுத்தார், அது சத்தியம். எனவே அவரை ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பதுதான். அந்த திருத்தூதர் செய்த செயல் என்ன? அந்நேரம் முதல் அத்தாயை தன் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். கானாவூர் திருமணத்தில் பரிந்து பேசின அந்த தாய் கல்வாரி மலையில தன் சீடன் ஏற்றுக்கொண்ட அந்த திருத்தூதனுடைய வீட்டிற்கு சென்ற தாய் இன்றைக்கு நம்முடைய வீட்டிற்கும் வர, நம்முடைய இல்லற வாழ்க்கையையும் ஆசீர்வதிக்கப்பட திருவுளமாயிருக்கிறார். ஆண்டவர் தந்த மாபெரும் கொடை அன்னை மரியாள். அன்னை இல்லாத பிள்ளைகள் அனாதைகள்தான். இந்த உலகத்திற்கே தாயான அன்னை மரியாவை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாமும் அனாதைகள்தான். அன்னையை நாம் மகிமைப்படுத்துவோம். அன்னையை நம் வீட்டிலே நாம் ஏற்றுக்கொள்வோம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்வதன் வழியாக ஆண்டவரின் அருளை நிறைவாக நாம் பெற்றுக்கொள்வோம். மீட்பின் பாதையில அன்னையோடு பயணித்தால்தான் நமக்கு மீட்பு உண்டு.
எங்கள் அன்பின் தகப்பனே, தூய லூர்து அன்னையினுடைய விழாவை கொண்டாடுகிற இந்த நாளில் அன்றைக்கு கானாவூர் திருமணத்தில் பரிந்து பேசின அன்னை மரியாள், திருத்தூதர் யோவானுடைய வீட்டிற்கு சென்ற அன்னை மரியாள், எங்கள் வீட்டிலும் எங்களது இல்லற வாழ்க்கையிலும் எப்பொழுதும் நீங்கா இடம் பிடிக்கிற தாயாக அவருக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கச் செய்தருளும். தூய லூர்து அன்னையினுடைய பரிந்துரையினால் நாங்கள் உடல் உள்ள ஆன்ம நலனை பெற்றுக்கொள்ள செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.